Bheeman உறவுகளுக்கு வணக்கம். அதாவது தந்தி தொலைக்காட்சி அவங்க நடத்தின ஒரு நிகழ்வு, 4 நபர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள், அதே மாதிரி பத்திரிகையாளர் டிவி சோமு அவர்கள், நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் கார்த்திகேயன் மற்றும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக முஸ்தபா அவர்கள் வந்து பேசியிருந்தார். இதில் வந்து சுபேர் அவர்கள் பேசியதாக இருக்கட்டும் அல்லது டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் பேசியதாக இருக்கட்டும், இவை இரண்டையுமே வந்து நான் இந்த காலத்தில் பேச போகிறது கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸை கொஞ்சம் சரியாக பேசினாங்க. டாக்டர் கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி கேலித்தனமான விமர்சனங்கள் முன்வைத்தாலும் அதற்கு ஆதாரங்களோடு மிகவும் சிந்தனையில் முதிர்ந்த ஒரு விதத்தில் வந்து பதில் கூறியிருந்தார் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். ரொம்ப பெருமையாக இருக்குது நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய நடவடிக்கை செயல்களை வந்து இப்படி கருத்து ரீதியாக முன்வைப்பதற்கு பலர் இருக்கிறார்கள் அப்படின்னு. அதே மாதிரி முஸ்தபா வெரி சாரி முஸ்தபா, நீங்கள் மேடையில் பேசினது எல்லாமே தப்பாப்பா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்களுடைய முதல் மாநாட்டிற்கு முன் அதற்கு பின் அப்படின்னு தான் விஜய் அவர்களுடைய எதிர்ப்பை வந்து பார்க்கணும். இன்ஃபேக்ட் விஜய் அவர்களுடைய எதிர்ப்புன்னு சொல்கிறத விட தமிழ் தேசியம் திராவிடம் அப்படின்னு வரும்பொழுது தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக விஜய் இருப்பார், ஏனென்றால் அவர் ஒரு தமிழன் என்று எதிர்பார்த்த ஒரு காரணத்தில். ஆனால் அவருடைய கொள்கை இன்னொரு கட்சி வந்து திராவிடத்தை தான் வளர்க்க போகுதுன்னு சொல்லும்போது அங்கேயே வந்து கொள்கை எதிரியாக மாறிவிடுகிறார் விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் சொல்றதை விட விஜய் அவர்களுடைய கொள்கை சீமான் அவர்கள் கொள்கைக்கு முரணாகிவிட்டது. ஆரம்பத்திலேயே நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீமானுக்கும் விஜய்க்கும் பிரச்சனை இல்லை, சீமானுக்கும் ரஜினிக்கும் பிரச்சனை இல்லை, சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் பிரச்சனை இல்லை, சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் பிரச்சனை இல்லை, சீமானுக்கும் வைகோவுக்கும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு தனிநபரை எடுத்துட்டாலும் அவருக்கும் சீமானுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே உண்மையிலேயே பிரச்சனை என்ன அப்படின்னா தமிழ், தமிழர்களுடைய உரிமை, தமிழ் தேசியம், இதற்கு எதிராக எது வந்தாலும் அது நாம் தமிழர் கட்சிக்கு பிரச்சனையே. அதனால கொள்கையில்தான் பிரச்சனை, தனி மனிதன் மீது இங்கே பிரச்சனை கிடையவே கிடையாது. சரி, இதில் நம்ம முழுக்க முழுக்க நம்ம முஸ்தபா அவர்கள் பேசுனதை தான் நம்ம வந்து பார்க்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து முரண்பாடாக பேசுகிறாரு. அவர் சொல்கிற கருத்தையும் பார்த்தீங்கன்னா முரண்பாடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லியிருந்தாரு. அது முக்கியமாக ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருந்தாரு பார்த்தீங்க அப்படின்னா, மாட்டுக்கறியை வந்து சாப்பிட சொல்கிறாரு, மூளை வளர்ச்சியெல்லாம் நல்லா நடக்கும், உடம்புல சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அதே மாடை வந்து வளர்க்கணும் அப்படின்னு மாநாடு நடத்துறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இது எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு வாதமாக இருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன். இதுக்கு மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். நாம் வந்து பயிர்களை பாதுகாக்க வேண்டும், பயிர்களை வளர்க்க வேண்டும் என்பதே நம்மளுடைய உணவு தேவைக்காகத்தான். இந்த உலகத்தில் உணவு சங்கிலின்னு ஒன்று இருக்குது, எல்லாருமே உணவை சாப்பிட்றாங்க. அதே மாதிரி மனிதனாகிய நாமளும் தாவரங்களும் அதே மாதிரி விலங்குகளையும் வந்து சமைச்சு உண்ணக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கக்கூடியதாக இருக்கின்றோம். அப்படிங்கிறப்ப கால்நடை வளர்ப்பு அப்படி என்பது அது ஒரு வருமானமாகவும் ஒரு அந்த செல்ஃப் சஸ்டைனபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை வந்து இதை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கும். தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்குமே கிராமத்துலேயும் சரி, ஏன் சென்னையிலேயோ ஒரு சில அடர்த்தியாக மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லேயும் ஒரு 10க்கு 16 இடம் மாதிரி இடத்துல மாடுகளை கட்டி வச்சு புல் போட்டு பால் கறந்து வித்துட்டு இருக்காங்க, கொடுத்துட்ருக்காங்க. அப்போது ஒரு சில மாடுகள் அப்படின்னு வரும்பொழுது முதுமை அடையும், அது மரணம் அடையும், அது மாரி போக. இங்கே வந்து கோழி வளர்ப்பது உணவுக்காகத்தான், இல்லை வருமானத்துக்காகத்தான். மாடை வளர்த்து அதில் பாலை கறந்து அந்த பாலை விற்பனைப்படுத்துவதும் இங்கே வருமானத்துக்காகத்தான். அதே போல் அந்த மாட்டுடைய தோல்ல தயாரிக்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், மாட்டு பாலில் தயாரிக்கக்கூடிய தயிர், பால், வெண்ணெய், மோர் அப்படிங்கிறக்கூடிய உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அதில் ஒரு உணவாக மாட்டு கறியும் வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் எடுக்கப்படுகிறது. அப்போது இது வந்து ஒரு ரெகுலேட்டட் ப்ராசஸ். மாடுகள் வளர்க்குறாங்க, வளர்ந்த மாடை வளர்த்த ஆடை கோயிலில் காரணமாக வச்சு ஆடுகளை வெட்டி உணவாக உண்றாங்க. அப்போ செய்யக்கூடிய விதம் வேற வேறையாக இருந்தாலும் மாடு, ஆடு, கோழி என்பது உணவுக்காகவே பயன்படுகிறது அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் கருத்தும் கிடையாது. உணவு அப்படிங்கிறதுனால தான் நான் தவறாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இஸ்லாத்தில் வந்து மாடுகளை வந்து உணவாக உண்பதும் ஆடுகளை உணவாக உண்பதும் தவறில்லை. ஆனால் ஹலால் முறையில் செய்யப்பட்டு அவர்கள் வந்து அந்த உணவை உண்ண வேண்டும் அப்படிங்கிற காரணம், அந்த உயிரினங்களுக்கு வழி தெரியாமல் அவர்களை நாம் வந்து அவங்கள வந்து வெட்டணும். அதாவது ஒரே வெட்டில் தலையை துண்டா பாக்கிட்டோம் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய தகவலும் மண்டை மூளைக்கு போகக்கூடிய தகவலும் துண்டிக்கப்பட்ட காரணத்தினால அந்த ஆடோ மாடோ துடிச்சாலும் அதில் வலியை உணர முடியாது. ஏன்னா தலை மூளை துண்டிக்கப்பட்டது அப்படின்னு. அப்போ அப்படி ஒரு கருத்து இல்லை. அப்போ உணவு முறைக்குன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி உணவுங்கிற தனிப்பட்ட மனிதனுடைய உரிமைன்னு ஒன்று இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே சீமானவர்கள் முன்னெடுத்த ஆடு மாடுகள் மாநாடு மற்றும் ஆடு மாடுகளுக்கு தேவையான அந்த ஒரு தடை மீறி மலை மேலே ஏற்றக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு இருக்குது பார்த்தீங்க இல்லையா? இதுக்கும் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய மாட்டுடைய உணவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சீமான் அவர்கள் தடையை மீறி மாடுகளை மலை மீது ஏற்றி இருக்கிறார்கள் என்றால் பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை மேய்ச்சல் நிலம் என்று ஒதுக்கப்பட்ட இடங்கள் இன்று மேய்ச்சல் நிலமாக இல்லை. அவைகள் எல்லாமே கையாலாடப்பட்டு விட்டது. ஊழல் லஞ்சம் ஊறி போய் அந்த இடத்தெல்லாம் தனியார் முதலாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக்கிக்கிட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி மீண்டு போன, அப்படி கைமீறி போன, அப்படி திருடப்பட்ட, அதாவது இங்கே பஞ்சம நிலம் எப்படி நம்ம வந்து ஒரு சில சமூகத்தினருக்காக ஒதுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி மாடுகள் மேய்வதற்கான இடங்கள் இன்னைக்கு மாடுகளை மேய்க்கிறதுக்கு அனுமதி இல்லைங்கிறப்போ பிரச்சனையை அந்த இடங்கள் எல்லாம் மீட்கப்பட்டு இந்த உயிரினங்கள் வளர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இங்கே மாடை வளர்க்குறது அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் நீங்கள் வீட்டில் பெட்டு வளர்க்குற மாதிரி ஒரு மாடை வளர்த்து பால் கறந்துட்டு போகிறத பற்றி சீமான் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னெடுக்கவில்லை.
அதுவும் மாடு இருந்தால் ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தின் ஆகாரமாக இருக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மாடுகளுக்கான மாநாடு நடத்தி மாடுகளை மலை மேலே ஏற்றிருக்கிறார் என்றால் அதன் பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னே புரியாம அண்ணன் முஸ்தபா அவர்கள் தப்பு தப்பா பேசுறாங்க இந்த விவாதத்தில். அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழ்ந்த அரசியல் புரிதல் இல்லாத மேலோட்டமா பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு தன்மை தான் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய மேலாக இருக்கக்கூடிய தலைவர்களுடைய நிலையாக இருக்கிறது. இவர்கள் போக போக புரிந்து கொண்டு அதை தெரிந்து கொண்டு அதை தகுந்த கருத்துக்களை முன்வைப்பார்கள் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லைன்னு நான் நம்புறேன். இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வந்து மக்களிடம் வந்து தோற்று விட்டார்கள், தோத்து போயிட்டீங்க, நீங்கள் வந்து டெபாசிட் கூட வாங்கலை, உங்களிருந்து ஒரு மாமன்ற உறுப்பினர் கூட கிடையாது, ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருந்தாரு. ஆனால் நெறியாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 2016லேருந்து வளர்ந்து கொண்டே தானே வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, வளர்ந்து கொண்டே தான் வரீங்க அப்படின்னா மக்கள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கலைங்கிறதுனால தானே உங்களை வந்து அவங்க வாக்களித்து உங்களை வந்து தேர்ந்தெடுக்கலை, நீங்கள் ஏன் ஜெயிக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இது ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல் புரிதல், எல்லாத்துக்குமே இது புரியாது. இந்த அரசியல் புரிதல் புரிந்தவனால் மட்டும்தான் சிந்தித்து வாக்களிக்க முடியும். அப்படி ஒருவன் சிந்தித்தால் அவன் நாம் தமிழர் தவிர வேற எவனுக்குமே வாக்களிக்க முடியாதுங்கிறத நான் ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றேன். நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கோ, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ, இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ, இல்லை எந்த கட்சியை நீங்க தமிழ்நாட்டுக்கு எடுத்து நீங்க ஓட்டு போட்டாலும் போடுங்க. ஏன் போடுவீங்கன்னு தெரியுமா? எனக்கு ஓட்டுரிமை இருக்கு, நான் ஒருத்தருக்கு போய் ஓட்டு போட போறேன். ஏன் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டவங்க இல்லையா? இங்க எந்த உறுப்பினருக்குமே பிடிக்கலன்னு சொல்லி நோட்டாக்கு ஓட்டு போட்ட கூட்டம் இங்கே இருக்குல்ல. அப்போ எந்த கட்சிக்கு வேணாலும் நான் போய் ஓட்டு போடுவேன். ஆனா நீ எதுக்குப்பா திமுகவுக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்டா, இந்த காரணத்துக்காக நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல மாட்டான். கேட்டா எங்க அப்பா போட்டாங்க, எங்க அம்மா போட்டாங்க, எங்க குடும்பமே திமுகவுக்கு போட்டுச்சு, எங்க குடும்பமே அதிமுகவுக்கு போட்டுச்சு. அதே மாதிரி ஆனா நாம் தமிழருக்கு வாக்களிச்ச ஒரு நபரை போய் நீங்க கேட்டீங்க அப்படின்னா தெளிவா சொல்லுவான், இங்க தமிழர்களுக்கு என்ற ஒரு அடையாளம் அளிக்கப்பட்டிருக்கிறது, தமிழர்களுடைய உரிமையை மீட்கப்பட வேண்டும், தமிழர்கள் அப்படிங்கிறவங்களுடைய அனைத்துமேவும் இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயம் தெளிவா புரிஞ்சு நம்மளை காப்பாத்துறதுக்கு இனி இன்னொருத்தன் வரணும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதற்கு சரியான தீர்வு சீமான் தான் அப்படின்னு தெளிவா சிந்திச்சு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு வாக்களிப்பான். சரி, நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்கணும். எதுக்கு வாக்களிக்கணும்? திமுக வேணான்னா. ஏன் சீமானும் திமுக வேணாம் தானே கடந்த 15 வருடங்களாக இந்த போராட்டத்தில் நிற்கிறாரு. அப்படிங்கிறப்போ உங்களுடைய ஆதரவை நீங்க சீமானுக்கு தெரிவித்திருக்க வேண்டும் அல்லவா? கரைபடியாத ஒரு கைதானே. அப்ப எந்த சுய லாபத்துக்காக தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை எங்க ஆரம்பத்தை நீங்க கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய அப்பாவி தமிழர்களை ஏமாற்ற வேண்டுங்கிற ஒரு முயற்சியை நீங்க முன்னெடுத்துட்டு இருக்கீங்கிறத நான் திரும்ப திரும்ப கேட்கணும்ல. 8.2% என்பது 36,50,000 வாக்குகள் அப்படிங்கிற ஒரு கணக்கு வரும் பொழுது 36,50,000 மக்களின் சிந்தனையை திருத்தி இவர்கள் செய்வது தவறு என்று விஷயத்தை புரிய வைத்து இங்கு தமிழர்கள் தமிழ் தேசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்குது அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். இதே விழிப்புணர்வு இன்னும் பலரிடம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அதன் வளர்ச்சி ஒரு லீனியர் குரோத்தாக, நேர்கோட்டில் இல்லாமல் எக்ஸ்போனன்ஷியல் குரோத்தாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 1.5% 4.5%, 4.5% 8.2% அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ 8.2ங்கிறது 16 மற்றும் அதற்கு மேலாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி எத்தனை பிரச்சனைகள் வந்து முன்னெடுத்தது நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கு, போராட்டம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா ஒரே வார்த்தையில முஸ்தபா கேட்கிறாரு, நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணுச்சு அப்படின்னா என்ன பண்ணுச்சுங்கிறத ஆராய்ச்சி பண்ணாமலா வந்து நீங்க ஒரு புது மேடையில் உட்காந்து பேசுறதுக்கு வந்திருக்கீங்க. அப்ப எந்த அளவுக்கு மேலோட்டமான ஒரு அரசியல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்கிறத நம்ம வந்து இங்க ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. அது மீறி போக 60%, 70, அதாவது 8.2% ஓட்டு இப்போ வாங்கியிருக்கீங்க. நீங்க எப்போ ஜெயிப்பீங்க? 60 வருஷம் வெயிட் பண்ணட்டுமா? 65 வருஷம் வெயிட் பண்ணட்டுமா? 70 வருஷம் வெயிட் பண்ணட்டுமா? அப்போ முஸ்தபா அவர் சொல்கிறார், நான் உயிரோடு இருப்பானா, நான் அதை பார்ப்பனா? ஐயா, சீமான் அவர்கள் முன்னாலேயே ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, விதைச்சவன் நானு, விதையெல்லாம் விளைஞ்சிருச்சு. இன்னைக்கு நான் அதை தமிழ் தேசியமோ அதோடைய விளைவுகளோ இன்னைக்கு நான் செய்ய முடியலனாலும் எனக்கு பின்னால் ஒருத்தன் வந்து கண்டிப்பாக இதை செய்வான், ஏன்னா நான் விதைச்சிட்டேன், அது முளைச்சிருச்சு அப்படிங்கிறாரு. ஏன் இதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? எப்படி ஒரு அறகுறை ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பேச முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. அப்போது தன்னுடைய கட்சியை அழிக்கிறதுக்கு முஸ்தபாங்கிற ஒருத்தர் போதும், மேலோட்டமாக ஒரு கருத்தை பேசிட்டு அங்கே ஒரு நகைச்சுவை கேளிக்கை பாத்திரமாக மாறிவிட்டார். அவர் சொல்கிற விதமாக இருக்கட்டும், மற்றதாக இருக்கட்டும், மருத்துவர் கார்த்திகேயன் சொல்றதுலேருந்து நம்மளுடைய சுபீர் அவர்கள் அவர் சொல்றதுலேருந்து மற்றும் நெறியாளர் வந்து ஒரு நல்ல நகைச்சுவை கதாபாத்திரமாகத்தான் வந்து அங்கே முஸ்தபா இருந்தாருங்கிறது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இறுதி கருத்தாக முஸ்தபா அவர்கள் சொன்னதை பார்க்கும்போது திருப்பரங்குன்றத்தில் நடந்த பிரச்சனையை வந்து நீங்கள் முன்னெடுத்து பேசலை அப்படிங்கிற விஷயத்தை மருத்துவர் கார்த்திகேயன் கேட்டிருந்தார். அதே மாதிரி முஸ்தபா அவர்கள் குறித்து சொல்றாரு, பைபிளை முழுசாக படிச்சு விட்டுட்டு வந்து நீங்கள் பேசுங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் பேசுகிறாரு. டெபாசிட்டே நீங்கள் வாங்கலை, டெபாசிட்டை இழந்திருக்கிறீர்கள் அப்படின்னு பேசுகிறாரு. அதே மாதிரி உக்ரைனுடைய போர் இது எல்லாத்தையுமே வந்து சீமான் அவர்கள் தான் வந்து நிறுத்த போறாரு, ரஷ்யா உக்ரைன் போர் வந்து அப்படின்னு சொல்லி எல்லாமே அவதூறுகளாக பரப்பப்பட்ட விஷயங்களை நம்பிக்கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இவர் வந்து ஒரு ஆழ்ந்த சிந்தனை வச்சு வேலிடேஷன் ஆஃப் the information எங்க பண்ணியிருக்காரு, என்னத்தை வேலிடேட் பண்ணாரு? இப்போ திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க களத்தில் நின்று போராடினாங்க, பேசினாங்க அப்படிங்கிறது எல்லா செய்தி ஊடகத்திலும் இருக்கு, ஆதாரம் இருக்கு. எதுவுமே செய்யலைன்னு எப்படி அவர் சொல்ல முடியும்? அதே மாதிரி பைபிளை சரியாக படிச்சிருவாங்க அப்படின்னு அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வில் சீமான் அவர்களை பார்த்து ஒரு கிறிஸ்தவ நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். அதற்கான பதிலையும் சீமான் அவர்கள் கூறியிருந்தார். கடைசியாக அந்த கேள்வியை கேட்டவர் முறைதான் தவறு இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொண்ட பிறகும் சீமான் அவர்களுடைய பதில் சிறப்பாக இருந்தது. ஏன் இதை முழுசா பார்க்கல, ஏன் இப்படி கொஞ்சம் ஒரு துண்டை மட்டும் வந்து பார்த்து பேசிட்டு இருக்காரு? அப்போ இவர் வந்து பொது மேடைகளில் தமிழக வெற்றி கழகம் சார்ந்த விஷயங்கள் பேசுறதுக்கு இன்னும் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் கள ஆராய்வு தேவைப்படுது அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியுது. டெபாசிட் எழுந்திருக்கீங்க, டெபாசிட் எழுந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்கள் டெபாசிட்டை திரும்ப எடுக்கிறதுக்கு காரணம் போட்டி போடுறோம்.
டெபாசிட் அமௌண்ட் போச்சே அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கவலைப்படுறோம். டெபாசிட் வராது அப்படின்னாலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் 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 போட்டியிட்டு கொண்டே இருக்கும். நாம் தமிழர் கட்சி தான் ஜெயிக்கல, உங்களுக்கு ஏன் வலிக்குது? ஏன் வலிக்குது? நாங்கள் உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க, நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க நிதியை திரட்டி கொண்டு போய் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் செலவு செய்கிறோம். அதுக்கான கணக்கை எங்களுடைய மண்டல செயலாளர்கள் அந்த நிகழ்வு நடத்துகிறவங்க சரியான முறையில் சமர்ப்பிக்கிறாங்க ஒவ்வொரு கலந்தாய்வாளையும். இது உள்கட்சி நடக்கக்கூடிய எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். மேலோட்டமாக பார்க்கக்கூடிய உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு ஜெயிச்சிருச்சு, சிறப்பான நிகழ்வு. நாம் தமிழர் போட்டியிட்டு தோத்து போச்சு அப்படின்னா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, உங்களுக்கு என்னதான் கவலை? அப்போ எங்களுடைய டெபாசிட் வந்து தோத்து போகுது, தொலைஞ்சு போகுது, எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுல எந்த விதமான பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்கிறத கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நிறைய பார்த்தோம் அப்படின்னா மேலோட்டமாக பேசக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்துக்கொண்டு உண்மையிலேயே களத்தில் நின்று போராடி வேலை செய்து வரக்கூடிய நாம் தமிழருடைய நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு முக்கியமாக நம்ம 8 வழிச்சாலையை வந்து தடுத்து நிறுத்தின ஒரு விஷயங்களா இருக்கட்டும், இப்படி பல இருக்கு. எல்லாத்தையும் செஞ்சது நாம் தமிழர் கட்சி. ஆனால் இதெல்லாமே வந்து என்ன செஞ்சீங்கிற ஒரே கேள்வி வந்து கேட்டு போகிற மாதிரி இருக்குங்கிறதான் ரொம்ப மன சங்கடமான ஒரு விஷயமாக இருந்தது. அதனால நம்மளுடைய கருத்தை அந்த இடத்த பதிவு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நம்ம சொல்ல வந்தது. இன்னொன்று, அடுத்ததாக நான் வரது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிவி சோமு அவர்கள். இவர் வந்து பத்திரிகையாளர்னு சொல்லி அறிமுகப்படுத்திருக்காங்க. இவரை வந்து நான் அதிகமாக பார்த்ததில்லை, அது என்னுடைய குறையாக தான் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல இவர் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு வாக்கு குறையும் என்பதால் விஜயை தாக்குகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் அவர்கள் பேசுவது முன்னுக்கு பின் முரண்பாக இருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாரை புகழ்ந்து பேசியது, அதற்கு பெயர் பெரியாரை இழந்து பேசியது. அதே மாதிரி அவருடைய பிள்ளைகளை ஆங்கில பள்ளியில் படிக்க வைக்கிறது, ஆனால் அவர் பேசுறது வந்து தமிழ் வழி தமிழ் மொழி அப்படின்னு பேசுறாரு. ஈழ போராட்டத்துக்கு சீமான் அவர்கள் என்ன செய்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. அதே மாதிரி கோவை ராமகிருஷ்ணன், வைகோ அவர்கள், திருமாவளவன் அவர்கள் மற்றும் திராவிடர் நம்ம பெரியார் திராவிட கழக உறுப்பினர்கள் இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ செஞ்சாங்க. சீமான் அவர்கள் என்ன செஞ்சாங்கிற ஒரு 3-4 கேள்வியை வந்து முன் வச்சிருந்தார். அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்றாரு, எந்த அளவுக்கு கள ஆய்வு செஞ்சிருக்காருங்க சுத்தமா புரியல. ஏன் தகுதி இல்லாத ஆளுகளா வந்து இந்த மேடையில உட்காந்து பேசுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நாம் தமிழருக்கு வாக்கு குறையும் என்பதால் விஜயை தாக்குகிறார் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய முதல் மாநாட்டிலேயும் திராவிடம் தான் அப்படின்னு சொல்லும் போதேவும் சீமான் அவர்கள் எதுக்க ஆரம்பித்து விட்டார். சீமானுக்கு வாக்கு குறையுங்கிறதுனால விஜய் வந்து தாக்காம இருந்திருந்தால் இதே சீமான் அவர்கள் பெரியாரை தாக்கும் போதும் ஒருவேளை பெரியாருக்கு விருப்பப்பட்டவங்க வாக்கு போடாமல் போயிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசும்போதும் விஜயகாந்த் அவர்களுக்கு வரக்கூடிய வாக்கு நமக்கு வராமல் போயிடும். நாம வந்து இந்த ஜாதியை பற்றி பெருமையாக பேசிட்டோம்னா அந்த ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயம் ஓட்டு வந்துடும். ஆனால் இவங்களை பற்றி பேசினா அந்த ஓட்டு நமக்கு வராமல் போயிடும். அப்போ இந்த டாப்பிக்கை நம்ம கையில் எடுத்தோம்னா ஓட்டு வரும், இந்த டாப்பிக்கை நம்ம கையில் எடுத்தால் ஓட்டு வராது, இதை நம்ம செஞ்சோன்னா ஓட்டு வரும், இதை நம்ம செஞ்சால் ஓட்டு வராது. இவர் ஓட்டுக்கான அரசியலே செய்யலை அப்படிங்கிற புரிதலே இந்த பத்திரிகையாளருக்கு இல்லை. இதுதான் இப்போ பெரிய பிரச்சனையே. சீமான் அவர்கள் ஓட்டுக்கான அரசியல் செய்யவில்லை, அவர் இந்த நாட்டுக்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். கல் இறக்கும் பொழுது கல் இறக்கும் பொழுது குறிப்பிட்ட சமுதாயத்துக்காகவா இறக்கினார்? இல்லை, சாதிகள் இல்லையடி பாப்பா என்று ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு வந்து கல் இறக்கும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நின்றார். அப்ப அந்த தொழிலுக்கான ஆதரவை தான் பார்க்கணும். ஆனா அதை ஒரு சமூகத்துக்கான, இதை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான ஒரு தொழில் என்று பரப்பியது யார்? ஊடகம், மாடு, அந்த தொழில் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும். அப்ப மக்களுக்கு ஒரு பிரச்சனையா? வீட்டை இடிக்கிறாங்களா? இடத்தை இடிக்கிறாங்களா? ஆக்கிரமிப்பை இடிக்கிறாங்களா? மக்களுக்கு ஒரு பிரச்சனையா? சீமான் வந்து நிற்கிறார். முஸ்லிம் நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனையா? சீமான் அவர்கள் வந்து நிற்கிறார். நம்மளுடைய கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு நிகழ்வுல சீமான் அவர்கள் நேராக போய் கலந்துகிட்டதுக்கு எவ்வளவு பேசுனீங்க? அதே மாதிரி அவர் பேர் வந்து பாஷா நினைக்கிறேன். அல்லுமா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு அவருடைய ஊர்வலத்தில் சீமான் கலந்து கொண்டார். எவ்வளவு பேசுனீங்க? அப்போ நீங்கெல்லாம் அல்லுமா பாஷாவை தீவிரவாதிகள் போது கட்டமைக்க வச்சிருந்த காலகட்டத்திலையும் கூட உண்மை நிலையா இருந்து அதில் போய் பங்கேற்றுக் கொள்ளும் போது, ஆஹா நம்மளை பார்த்தாங்கன்னா இவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, ரஜினி எடுத்து பேசினா ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க எடுத்து பேசினா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னா இவர் ஓட்டுக்கான அரசியல் பண்ணவே இல்லை. இந்த நாட்டு மக்களுக்கான அரசியல் பண்றாருங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. நீ சாதி பார்த்து தான் நீ எனக்கு ஓட்டு போட்ட அப்படின்னா, நீ சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு சீமான் சொன்னாரு. இதே கமலஹாசன் என்ன சொன்னாருன்னா, ஒரு தலைவன், ஒரு அரசியல் தலைவன் சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா சொல்லுங்க, அப்படி யாருமே கிடையாது அப்படின்னு கமலஹாசன் சொன்னார் ஒரு காணொலியில. ஆனா செந்தமிழன் சீமான் அவர்கள் தெளிவாக சொன்னார், சின்ன பசங்களுக்கு முதல் கொண்டு போய் சேர்ந்துருக்கு, நீ சாதி பார்த்து போட்ட ஓட்டு எனக்கு தீட்டு, நீ போடாத அப்படிங்கிறார். சீமான் அவர்கள் எதற்காக வாக்களிக்கணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுதான் ஒருத்தன் வாக்களிப்பான் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாது. பெரியாரை புகழ்ந்து பேசியது, பிறகு பெரியாரை இகழ்ந்து பேசியது அப்படின்னு வரும்பொழுது இங்கே நிறைய பேர் சீமான் அவர்களை தனிப்பட்ட மனிதனுக்கு கருத்துக்கு ஏற்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. பெரியார் அவர்கள் முன்னெடுத்த தமிழ் தேசியத்துக்கு எதிரான இருக்கக்கூடிய செயல்களை சீமான் அவர்கள் எதிர்க்கிறார். இதுதான் முக்கியமான விஷயம். அது மீறி போக சீமான் தான் எல்லாமே, ஐ மீன் மன்னிக்கவும், பெரியார் தான் எல்லாமே செஞ்சாரு அப்படின்னு கட்டமைக்க முயற்சி செய்யும் போது இந்த தமிழ்நாட்டுக்கே பெரியார் தான் அப்படிங்கிற விஷயத்தையுமே சீமான் அவர்கள் அடித்து நோக்குகிறார். அடுத்து ஈழ போராட்டத்துக்கு வந்து சீமான் என்ன செய்தார் அப்படின்னு கேட்கும்போது, உண்மையிலேயே எனக்கு அந்த நேரத்தில் ஈழ போராட்டத்தை பற்றின விழிப்புணர்வு பெருசாக கிடையாது. தம்பி பாலச்சந்திரன் அவருடைய சுவரொட்டியை பார்க்கும்போது என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் தெரிய வந்தது. ஆனால் அப்போ போரெல்லாம் நடந்துட்டு இருக்கிற அளவுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. எனக்கே மன வருத்தம் தான். ஆனால் எனக்கு அது தெரியலங்கிறத உண்மையை தான் ஒத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் போக போக தான் தெரிந்து கொண்டேன். 2015ஆம் ஆண்டுக்கு பின்பு தான் ஈழப்போர் என்று ஒன்று நடந்தது. இதில் லட்சக்கணக்கான பேர் கொல்லப்பட்டார்கள். அது தமிழர்கள் அப்படிங்கிற பல விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த யூடியூப் வலைதளங்கள் மூலியமாக தெரிய வருது. அப்படி யூடியூப் வலைதளங்கள் மூலம் தெரிய வருது அப்படின்னா இதை யாரா பேசணும்னு பார்த்தா கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற ஒரு பேச்சாளர், ஒரு பேராசிரியர், அப்போ முன்னாள் நாம் தமிழர் கட்சியில் இருந்த ஒரு பொறுப்பாளர், அவருடைய மேடை பேச்சை கேட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசும்போது, ஓ இதெல்லாம் நடந்திருக்கா, நமக்கு தெரியாம போச்சு அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு போர் நடந்து முடிந்ததுக்கு பிறகும் இன்றும் தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களை பற்றியும் மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றியும் தமிழ் தேசியத்தையும் வேரூன்றி நிற்க வைத்துக் கொண்டு அனைத்தையும் பேச வைத்துக் கொண்டிருக்கிற ஒரே தலைவர் செந்தமிழன் சீமான் தான். இதுல என்ன கேள்வி இருக்கு? ஈழப்போருக்காக சீமான் என்ன செய்தார் அப்படிங்கிற கேள்விக்கு அன்னைக்கு என்ன சீமான் வந்து ஆளுங்கட்சியில் இருந்தாரா? இல்ல அவர் கையில வந்து இப்ப அதிகாரம் இருந்ததா? மெத்தனமான ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதுமாரி போக சீமான் அவர்கள் என்ன செய்தான் கேள்வி கேட்ட இவங்க எல்லாருக்கும் போது, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்களே, கோவை ராமகிருஷ்ணன் அவர்களாக இருக்கட்டும், கொளத்தூர் மணி அவர்களாக இருக்கட்டும், வைகோ அவர்களாக இருக்கட்டும், சரி, இவங்கெல்லாம் இந்த பாதிக்கப்பட்ட தமிழ் தேசியத்துக்கு இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இப்ப அண்மையில 3 மாசத்துக்கு முன்னால செம்மணியில கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூடுகள் இருக்கு இல்லையா? அந்த எலும்பு கூடுகளை பத்தி வெளியே வரும்போது இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி அதை தொலைக்காட்சியிலேயோ இல்லை வந்து யூடியூப் வலைதளங்களிலேயோ சாட்டை துரைமுருகன் மற்றும் சீமான் அவர்களை தவிர thanthitv ஒரு காணொலி வெளியிட்டாங்க தவிர இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி ஏன் இந்த ஈழப்போர் ஈழ பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்ட வைகோ அவர்களாக இருக்கட்டும், திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், கொளத்தூர் மணி அவர்களாக இருக்கட்டும், கோவை ராமகிருஷ்ணன் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள்லாம் ஏன் இதை பத்தி பெரிதாக எதுவுமே பேசலை? யார் துரோகி? இவ்வளவு புரிதல் மற்றும் மன வலியோடு சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேர் இனத்தின் அழிவிற்கு காரணமாக இருந்த அந்த திராவிடத்தை எதிர்த்து ஒரு தனி மனிதன் தமிழ் தேசியம் என்ற ஒரு ஒற்றை தீயை பற்ற வைத்து இன்னைக்கு 36,50,000 தமிழர்களை சிந்திக்க வைத்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி என்பது உங்கள் மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் புரியாத ஒரு வளர்ச்சி. கேலிக்கும் கூத்துக்கும் கிண்டலுக்கும் நகைச்சுவைக்கும் அடிமையாகி போன இப்பேற்பட்ட ஒரு கூட்டத்தை ஒருபோதும் ஒரு போருக்கு தயார் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் செந்தமிழன் சீமான் அவர்கள். இதற்கு மேலே வேற என்ன வேண்டும்? கருத்தியல் ரீதியாக நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்த்து கொண்டு சிந்தித்து வாக்களிக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கு பின்னாலேயும் ஒரு வலியும் வேதனையும் இருந்து கொண்டிருக்கிறது. சும்மாவா எழுதுனாங்க ஒரு பாடல்கள்ல, எழுத்தோடும் ஒரு ஆயுதத்தை சுமக்கிறோம், கழுத்தோடும் ஒரு ஆயுதத்தை சுமக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிறப்பாக அதை வந்து வெளியே சொல்லும்போது இந்த வலி வேதனை ஏன் நிறைய பேத்துக்கு புரிய மாட்டேங்குது? இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு அரசியலை முன்னோக்கி செந்தமிழ் சீமானவர் கொண்டு போயிட்டு இருக்கும்போது திரைக்கவர்ச்சியை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை திரும்பவும் திராவிட கட்சிகள் செய்த அதே நாசகர வேலையை செய்ய வந்திருக்கிறார் விஜய் அவர்கள் என்பதை அவருடைய முதல் மாநாட்டில் செந்தமிழ் சீமான் அவர்கள் உணர்ந்து கொண்டார். அன்னைக்கு இருந்து என்னைக்கு இவன் நம்ம கொள்கை எதிரி நினைச்சாரோ அன்னைக்கே அவன் எந்த ஓட்டை பத்தியும் கவலைப்படல. விஜய் பத்தி தப்பா பேசினா விஜய் ரசிகர் ஓட்டு போட மாட்டாங்க, அஜித்தை பத்தி தப்பா பேசினா அஜித் ரசிகர் ஓட்டு போட மாட்டாங்க, இவர் நம்ம சிவகார்த்திகேயனை பத்தி தப்பா பேசினா அவங்கள பத்தி ஓட்டு போட மாட்டாங்க. நீ செஞ்சது தப்புனா நீ பண்ண தப்பா நான் பேசுவேன், அதனால எனக்கு ஓட்டு வரலன்னா வராம போட்டோம், நான் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவனாக வாழ்ந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள். இது பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற கீழே தெரிவிங்க. இதான் முதல் முறை பீமன் வலைவலியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும். நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.